அக்கா வந்தோடனே ஆடியோ இன்ஜினியர் வந்தோடனே சொன்ன கதை என்னன்னு கேட்டா, என்ன சொன்னு கேட்டா, இப்ப தங்களுக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து ஆர்டர் வந்திருக்கான், இவங்களோட வாகனம் போறதுக்கு ஏதுவா செஞ்சு கொடுக்க சொல்லி. அப்ப நாங்க இல்ல இல்ல நீங்க வந்தோடனே சொன்னீங்க.
செஞ்சு கொடுக்க செஞ்சு கொடுக்க சொல்ல அவங்க செய்வாங்க, அவங்க அவங்க செய்வாங்க, அவங்க செய்வாங்க.
அவங்க செய்வாங்க.
நானக்கா நான் முந்தின நாள் வந்து டிப்பரை மறிச்சு நான் கேட்ட இடத்துல அவங்க சொன்ன கதை, இது ரோட்டு ஃபுல்லா கிளறி போட்டு ஏபிசி அடிச்சு அதுக்கு மேல டோலர் போட்டு அதுக்கு மேல காப்பர் போட போறோம். அதனால தான் நாங்கள் ஒன்றும் செய்யலை. என்ன கேட்டால் நாங்களும் நான் தொண்ணூற்றி ஏழாம் அடைஞ்சு வந்து நான் அந்த காலத்துல இந்த ரோட்டு ரோட்டே இல்லை, இப்படி தான் கிடக்கு. அப்போ எங்களுக்கு ரோட்டு வேணுன்றதுக்காக சும்மா இருந்தாங்க. நான் மனுஷனுக்கும் தெரியும் சொல்லியிருக்கேன் நான். அப்போ நாங்களும் வர வேண்டும். இப்போ வந்து பார்த்தா என்னன்னு கேட்டால் இவங்க என்ன, ஆனால் அந்த நேற்று இந்த ரிப்பர் டிப்பர்காரர் ரோட் பறக்க ஒரு விஷயம் கேட்டவர், என்னோட தம்பி வந்து கேட்டவர், இந்த எத்தனை போக்கு இப்படி பள்ளம் முட்டியா கிடக்கு. அப்போ எனக்கு விஷயம் இல்லைங்க. இப்போ வந்து பார்த்தா என்ன கேட்டால் பள்ளம் முட்டி தான் நிறைவேற வேணும்னு கேட்டால் அவரோட வாகனம் வந்து நேராக தானே போகணும், அதுக்காக நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஹெட் ஆஃபீஸ்லேருந்து அப்ரூவல் வந்து நாங்கள் செய்கிறாங்களாம். அப்போ நாங்கள் சனம் இதில் இருக்க சனம் வந்து இந்த அரசாங்கத்துக்கு ஒரு மதிப்பு இல்லை. ஆயிரத்தி இருநூறு குடும்பத்துக்கிட்ட இருக்கிறோம். எங்களுக்கு அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு மதிப்பு இல்லை. ஆனால் அந்த காத்தாடி ஒரு பெரிய மதிப்பாக தெரியுது. இதான் பிரச்சனை. இவங்கள்ட்ட இதை கேளுங்க நீங்க.
இதுல சில விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன் என்றால், இப்போ நாங்கள் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர்.
சவுத் பார் சாந்திபுர வீதியில வந்து இப்ப மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதமாக சில அரசு அதிகாரிகள் இங்க வந்து நிற்பதாக மக்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். சம்பவ இடத்துக்கு இந்த பகுதியினுடைய பங்கு தந்தை, அதே போல இந்த ரோட்டு வந்து கிட்டத்தட்ட இவர் சொன்ன மாதிரியில் உள்ள மக்கள் சொல்ற கருத்து என்னன்னா, பதினேழு வருஷமா பதினேழு வருஷத்துக்கு மேல இங்க இருக்கிற ஆட்கள் பிறந்து வளர்ந்த காலத்தில் செய்யாத ரோட்டு இரவோடு இரவாக ஒரு இரவுல இன்றைக்கு உடனடியாக செய்யப்படுது.
ஆடியன்ஸ் நிக்குது.
இதான விஷயம் என்ன?
ஓ
இரவோடு இரவாக உடனடியாக செய்யப்படுற சூட்சமம் என்ன?
ஃபுல்லா இல்ல
ஃபுல்லா இல்ல, ஃபுல்லா இல்ல, டச் அப் டச் அப்.
அதுவும் இந்த
ஒவ்வொரு ஒவ்வொரு போக்க மட்டும் ஒவ்வொரு போக்க மட்டும்.
தற்காலிகமாக இங்க இதனுடைய
உறுதி வந்து போற மாதிரி ஷேப் பண்றாங்க ரோடு, அவ்வளவுதான்.
அதாவது காத்தாடியாக்கள் பார உறுதி போற மாதிரி.
போற மாதிரி.
இப்ப இவ்வளவு காலமும் நித்திரையிலிருந்து அரசு அதிகாரிமார் இப்ப விழித்தெழுந்திருக்கார்கள். கைதட்டி அவர்களை பாராட்டி கொடுங்க, அதான் சொல்ல வேண்டியிருக்கு.
மற்றது என்னன்னா இவ்வளவு காலத்துக்கும் என்ன சொல்றது, இந்த ரோட்டுக்கு நாங்க எங்கட ஒரு சங்கத்தால
ஒருக்கா நான் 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 நானும் மீடியாலாம் கதைக்க வேண்டியிருக்கிறது. இப்போ என்றால் நீங்கள் நினைத்த மாதிரி இப்படி மீடியாவில் கதைக்க வேணாம். நாங்கள் அரச உத்தியோகத்தர் தான், நாங்கள் மக்களுக்கு சேவை செய்தவன் தான். சரியா?
இப்ப ஆக்கள் இருக்கிறாங்க, இவ்வளவு நாளா செய்யாதே இப்ப
சார் ஓகே சார், நாங்க அதை என்னன்னா எங்கட
நான் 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 நான்
செய்யறீங்க, ராவோடு ராவா பகல்
சங்கத்தால சார்
நான் கதை
விடிய செஞ்சிருக்கலாம்.
நாங்க அடிச்சு கொடுத்த லெட்டர்லாம் எங்க சார்?
நான் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தாங்க.
அவரோட கருத்து சொல்லுங்க.
எங்களுக்கு அதிகாரம் வழங்குறது வந்து இது செய் சேவை சொல்றது எங்களை ஹெட் முதலாவது.
உமா வாங்கம்மா வாங்க. ஆ சரி
அதே நேரம் இந்த ரோட் எங்களுக்கு மேலே மேலத்தால் ப பணிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து இந்த கம்பெனி வந்து அவங்களுக்கு கொண்டு போய் போகிறதுக்கு அதற்குரிய அவங்க செய்வாங்க.
ரைட் கேட்டுக்கொள்ளுங்க.
அதை நான் எங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம்.
அப்போ மனச மதிப்பு இல்லை இல்லை ஓட்டலிஸ்டோட மனுஷ மதிப்பு பொம்பளை சொல்லுங்கப்பா.
இப்போ எங்களோட பாட் இது மட்டும்தான். நாங்கள் வேணுமென்று இதை நாங்கள் உங்களுக்காக இதாவோ இதாவோ நாங்கள் ஒன்றும் செய்யலை.
இப்போ அவர் நண்பர் சொன்ன மாதிரி நாங்கள் இப்போ அரச உத்தியோகத்தர் நாங்கள் நித்திரை கொண்டு பழும்பேல சரியா? சில விஷயங்கள் கதைக்கும் போது கொஞ்சம் பார்த்துக்காதீங்க, தயவுசெய்து பார்த்துக்காதீங்க.
உங்களோட தான் போகுது சார்.
சரியா? ரெண்டாவது இது என்னை மட்டுமில்லை, எல்லா சால அதிகாரிகளையும் அவங்களை பாதிக்கும். அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்கள்ட்ட எடுத்துக்கொண்டிருக்க முயற்சியும் பாதிக்கும். அதனால் இந்த விஷயத்தில் மக்கள் எடுக்கிற முடிவு தான் நாங்கள்
இப்ப மக்கள் தானே, மக்கள்
ஒரு நிமிஷம் பாருங்க, அவர் காய்ச்சி முடியும்.
இப்போ மக்களை மீறி நாங்கள் எதுக்கும் நாங்கள் ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. ஆனால் எங்களுக்கு சில பணிக்கப்பட்ட இதுகள் நாங்கள் வந்து அவங்கள மேலிடத்துலேருந்து உத்தரவு எடுத்து நாங்கள் செய்ய போகிறோம். எங்களை மேலிடத்துலேருந்து இது அவங்க செய்வாங்க, நீங்கள் பாருங்க.
எங்கிட்ட ஒரு கேள்வி இருக்குன்னு சொன்னால், நீங்கள் இவ்வளவு காலம் இந்த ரோடு நான் நினைக்கிறோம் பார்க்கறதுக்கு எத்தனை வருஷமா, அதாவது மன்னார் பிரதான ரயில்வே இருக்கிறது, மன்னார் மாவட்டத்தில் பிரதான ரயில்வே இருக்கிற ரோடு வந்து இவ்வளவு காலமா இருக்கும்போது இப்போ இவ்வளவு காலம் செய்யாம ஏன் இப்போ செய்யறதுக்கான காரணம் என்ன?
இந்த ரோட் வந்து எங்களோட அலுவலகத்தால் நூற்றி பதினெட்டு மில்லியனுக்கு மதிப்பீடு செய்யப்பட்டு ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்பப்பட்டிருக்கு.
முப்பது வருஷமா
இல்லை, கொஞ்சம் கதைக்க விடுங்க. சில விஷயங்கள் கதைக்கும் போது கதைச்சா நாங்களும் கதைக்க மாட்டோம். சரி, அனுப்பப்பட்டிருக்குது. அந்த எஸ்டிமேட் நடைமுறைப்படுத்துறதுக்காக எங்களோட மாகாண பணிப்பாளர்லேருந்து நாங்கள் எல்லாம் ப்ரெஷர் பண்ணிருக்கிறோம். வெகு விரைவில் அந்த ரோடு உங்களுக்கு முழுசாக செய்து தரப்படும். சரியா? எந்த நிர்வாக காலத்தில் நான் உங்களுக்கு அதை கட்டாயம் செய்து தருவேன். முதலாவது இப்போ இருக்கிற விஷயம் என்றால், இப்போ இப்போ மக்கள் எதிர்த்து நிற்கிறீங்க, இது செய்ய வேணாம். இதில் நான் வந்து உங்களோட நான் ஒன்றும் தலையிட மாட்டேன். உங்களோட செய்தியை நான் வந்து அந்த கம்பெனிக்கு நான் வந்து கன்வே பண்ணி போட்டு நாங்கள் போயிடுவோம். இதில் நான் உங்களுக்கு எதிராகவோ அல்லது உங்களுக்கு எதிராக நடவடிக்கை ஒன்றும் செய்ய போகிறதில்லை. இதுதான் எங்களோட நிலைப்பாடு.
ஆனால் இன்னொன்று
எங்களை எங்களை சைட்டில் நீங்கள் கோவிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை என்றால் நாங்கள் வந்து அரசு உத்தியோகஸ்தர்கள், நாங்கள் வந்து அது அங்கே மேலே சொல்கிற மாதிரி
சார். எக்ஸ்கியூஸ், இதுல இன்னொரு தகவல் நீங்க இதுல சொல்லலுமா என்னண்டா, இந்த ரோட்டு இந்த ஒதுக்கின நூற்றி பதினெட்டு மில்லியன், அதாவது எந்த கால எல்லைக்குள்ள இந்த ரோட்டு போட்டு முடிப்பாங்க அப்படின்றது ப்ராமிஸ் பண்ணிருவாங்க?
இல்லை, இந்த ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்பியாச்சு. முதல்ல அப்ரூவ் ஆகணும். அப்ரூவ் அப்ரூவ் ஆகக்கூடிய இன்னும் அப்ரூவ்
அப்ரூவல் இன்னும் வரல. அப்படியா? இந்த ரோட்டு போடுறன்றது இப்ப இந்த தசாப்தத்துல சாத்தியம் இல்லை. அப்படி இல்ல,
இல்லை ஏனென்றால் உங்களுக்கு
அவர் அப்ப சொல்லும்போது தெளிவா சொன்னேன்டா, அதுக்குரிய சகல முயற்சியிலும் அவர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க.
எழுபது வருஷத்துக்கு முன்னுக்கு இருந்து இந்த அரசு உத்தியோகர்கள் வந்து இந்த ரோடு செய்யறதுக்கான தீர்மானம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒருத்தராலும் இயலாது. சரியா? அவங்க செய்யற வேலை வந்து எழுபது வருஷமா வெறும் டச் அப் மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்பயும் வந்து எங்களை பேய் காட்டுறதுக்காண்டி இந்த டச் அப் வேலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஊராக்கள் நாங்க ஆயிரத்தி எண்ணூறு குடும்பம் இருக்கோம் இதுல, இதை நாங்க இந்த டச் அப் வேலை செய்யறதுக்கு விடவே மாட்டோம். செய்யற அந்த ரோட் ஃபுல்லா செய்யுங்க. அப்படி அந்த டச் அப் வேலை வந்து எங்களுக்கு பேய் காட்டுற வேலை தேவையில்லை. அதான் எங்களோட கோரிக்கை வந்து இவ்வளவு காலம் பள்ளத்துக்கு இருந்தோம். இந்த அரசாங்கத்தால முடியாடிக்கு அடுத்த அரசாங்கத்தை நாங்க இருக்கிறோம். இந்த டச் அப் வேலை வந்து இந்த ரோட்டுக்கு ஒருத்தன் செய்ய தேவையில்லை. செய்யறேன்டா ஃபுல்லா செய்யுங்க. ஓ, இந்த காத்தாடி செய்யறதுக்காண்டி, காத்தாடி போடுறதுக்காண்டி, அவங்களோட தேவைக்காண்டி
விழுந்துருவாங்க.
ஊராக்கள் தான் நிக்கிறாங்க, ஊர் மக்கள் தான் நிக்கிறாங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஊராக்கள் எதிர்க்கிறாங்கல்ல, அப்படின்னா வாகனங்களை அப்புறப்படுத்துறா நல்ல இந்த இடத்துல.
இந்த இந்த மெசேஜ் நான் வந்து அவங்களுக்கு
இந்த விஷயத்தையும் நீங்க சொல்லிட்டு போங்க. என்னடா டச் அப் செஞ்சிருக்காங்க, இதை வந்து நீங்க உங்களால செய்யலாட்டிக்கு இந்த ரோட் போட இல்லாட்டிக்கு இந்த டச் அப் நீங்க ஃபுல்லா அள்ள சொல்லுங்க. சரியா? இந்த வாகனத்துல வந்து நீங்க நாளைக்கு எங்களுக்கு நாங்க வாகனம் இந்த வாகனம் பெட்ரோல் இருந்து எல்லாத்தையும் அகற்ற சொல்லுங்க.
கல்லு சேர்
மற்ற இந்த போட்டோ இதை வந்து அள்ள சொல்லுங்க. அதனால நாங்க பாவிக்கலாம். இப்படியே நீங்க விட்டுட்டு போனீங்கன்னா எங்களை இல்ல. நீங்க ரோட்டை காட்டுங்க.
ரோட்டை காட்டுங்க. போட்டோ அவங்க போட்டோ
இந்த ரோடு வந்து மிகவும் பள்ளமா தான் இத்தனை வருஷம் இருக்குது. ஆனா இப்ப ஒரு நாளைக்கு நூறு டிப்பர் போய் வருது. ஒரு நாளைக்கு நூறு டிப்பர் போய் வந்தா இந்த ரோட்டினுடைய நிலைமை என்ன? இந்த மக்கள் வாழ்ற மக்களுடைய நிலைமை என்ன? ஒரு அவசர அந்த இடத்துக்கு ஒரு மாசமா போய் இருக்கிற ஒரு ஒரு பிள்ளைய ஒரு ஆஸ்பத்திரி கொண்டு போக முடியுமா? இங்க இருந்து ஒரு ஏதாவது ஒரு வருத்தம் துன்பம்ண்டா யாரையாவது கொண்டு போக முடியுமா? நானும் இந்த ஊர்ல பிறந்த அறுபது வருஷம் எனக்கு வயதாகுது. அறுபது வருஷமா இப்படிதான் இருக்குது. அப்ப வாரவங்கெல்லாம் அவங்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து கொண்டு போய்கொண்டு இருக்காங்க. இப்ப இந்த டச்சப்போட இப்ப காத்தாடி வர போகுது. காத்தாடி ஆடாம அசையாம வரணும். மக்கள் என்ன கதிக்கானாலும் பரவாயில்லை. சரியா?
இதே கதிதான், இதே கதிதான்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க நீங்க?
எழுபத்தஞ்சு வருஷம் நான் இங்க.
எழுபத்தஞ்சு வருஷமா இருக்கீங்க.
எனக்கு எழுபத்தஞ்சு வயசு. எனக்கு தம்பி தான் அவன். அப்ப இது என்ன நடக்குது? நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க நல்லா இருந்த ரோடு இந்த டிவி ஏதோ போய் போய் உடைஞ்சு ஒரு தரம் போயலாம் கட்டத்தில். அப்போ நீங்களும் உங்களோட வாகனம் வரைக்கும் எப்படி வருது பார்த்தீங்களா? ஆ, அப்போ இதெல்லாமே திரும்பி உங்களுக்கு நடக்கணுமா? இப்படி என்ன வாகனம் என்ன கிடங்கா போகும்?
இருக்கிற விட இன்னும் மோசமா போயிடும்.
ஓ, வெள்ளக்காலம் போட்ட ரோடு இது.
இன்னும் அந்த கல்லு கிடக்கு.
இந்த ஸ்டேஷன் கட்டக்க போட்ட ரோடு இது. சுண்ணாம்புகள் இப்ப கிண்டி பாரு, கிண்டி பாரு, சுண்ணாம்புகள்.
என்னென்றால் இப்ப நாங்கள் இப்ப நாங்கள் இப்ப விஷயத்துக்கு வருவோம். இப்ப இப்ப என்னென்றால் இப்ப மக்கள் எதிர்ப்பு மக்களோட விருப்பப்படி நாங்கள் ஒன்றும் செய்யலாது. உங்களோட உங்களோட தீர்மானத்தை உங்களோட தீர்மானத்தை நாங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லி ஒரு வேலையை
அதான் சொல்றேன். எங்க தீர்மானத்தை சொல்லும் போது நீங்க இந்த வாகனத்தை அவர்கிட்ட சொல்லி இந்த போட்டதையும் நல்லா சொல்லி நல்லா சொல்லி
போட்டோ போட்டோ சொல்லுங்க. போட்டோ
போட்டோ
போட்டோ நீங்க எல்லாம் விட்டு போனா நாங்க ரோடு ரோடு போட்டுருக்கோம்.
கண்ணாடி உடைஞ்சா இது உடைஞ்சா எங்கிட்ட
இல்ல இல்ல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப வந்து எட்டரையை தாண்டிட்டு நாங்க இப்ப இதை கழிச்சு போட்டு விட்டுட்டு போன பிறகு இந்த டிப்பர்ல இருந்து போட்டு நாங்க எல்லாம் நித்திர போன பிறகு சடான ரோட்டை விஷயத்தை முடிச்சு போட்டு நாளைக்கு அவங்க தேவையை முடிச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்காண்டி
இன்னொன்னு என்னடா, போட்ட ரோட்டு படியே காஞ்சிரும். அல்ல அவர் காரணமா சொல்லுவாங்க.
அல்ல இல்ல இல்ல அவங்களோட பிளான் நாங்க இவ்வளவு நேரம் நிக்கிறோம் தானே.
நீங்க இப்ப எல்லாம் சொல்லுங்க, இப்ப ஜேசிபி
ரெண்டு மணி எல்லாரும் போன பிறகு
இந்த ஜேசிபி ஜேசிபி
அதுக்கு நாங்க விட மாட்டோம். உடனடியா அல்ல சொல்லுங்க.
நான் உங்களை
இன்னொரு விஷயம் என்னன்னா, நாளைக்கு இதுல இந்த ரோட்டு போடு மட்டும், இனி இதால எந்த கனரக வாகனமும் இதால போக கூடாது. அது எந்த கனரக வாகனமா இருந்தாலும்
எந்த வாகனமா போகலாம்.
உண்மையில என்ன இப்ப வாகனங்கள் போக்குவரத்து
இல்ல இல்ல சார், அத இது
பொதுமக்கள் முடிவெடுத்துக்
இல்ல, நீங்க இன்ஃபார்ம் பண்ணுங்க. அவங்க வந்து
போக கூடாது.
டிப்பர் போய் நாலு டிப்பர் பின்னுக்கு தொடர்ந்து போகும். அப்ப என்ன நாளைக்கு வந்து எவ்வளவு போறாங்க? ஐம்பது டிப்பர்
தெளிவில் அந்த தெளிவில் நான் வேலை செஞ்சேன். பத்து நாள் வேலை
உங்களோட கஷ்டங்கள் எனக்கு நீங்க சொல்லி தான் எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நீங்க பொதுமக்கள் எடுத்த முடிவு நான் வந்து அவங்களுக்கு மெசேஜை பாஸ் பண்ணிட்டேன். நீங்க கேட்ட
ரைட், ஓகே சார், நன்றி.
ஓகே சார், நன்றி.
அப்படியே
இப்ப இந்த இதனுடைய அவலத்தினுடைய சாராம்சம் என்னன்னு சொன்னா, முருங்கன்ல வந்து அந்த அதி உயர் காற்றாடி பொறுத்தவரைக்கான உபகரணம் தாங்கிய வாகனம் காத்திருக்குது. தள்ளாடி சந்தியில வந்து மறைமாவட்டத்தினுடைய குருக்களும் இளைஞர்களும் பொதுமக்களுமாக அதை தடுத்து நிறுத்துவதற்காக மன்னாரை விட்டு அனுப்புவதற்காக தயாரா இருக்கிறாங்க. இந்த நிலையில அவசர அவசரமாக இரவோடு இரவாக இந்த வீதி என்னுடைய அந்த காத்தாடி வார வாகனம் அலுங்காம குலுங்காம வாரக்காக ஒரு சிறிய பகுதி மட்டும் இரவோடு இரவாக செய்யப்படுவதன் நோக்கம் என்ன என்பதுதான் இந்த மக்களினுடைய கேள்வியாக இருக்கிறது. இந்த கேள்வி.